ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா திருத்தல யாத்திரை பண்ணிட்டு இருந்த காலகட்டம் அது. அந்த சமயத்தில் ஆந்திர மாநிலத்தில் ஒரு இடத்துல சில நாட்கள் முகாமிட்டிருந்தார். அந்த மாதிரியான சமயங்களில் உபன்யாசம் மாதிரியான சொற்பொழிவுகள் எல்லாம் நடக்கும். ஒரு நாள் மகாபெரிவா முன்னிலையில் ராமாயண உபன்யாசம் நடத்தினார் ஒரு பண்டிதர். ரொம்ப அழகாக எளிமையாக ராமகாவியத்தை அவர் சொன்னதை மகாபெரிவா ரொம்பவே ரசித்து பாராட்டினார். பெரியவாளோட பாராட்டால் நெகிழ்ந்து போன உபன்யாசகர் நெகிழ்வோட மகானுக்கு நமஸ்காரம் பண்ணினார். அப்போது, நீ இப்படி உபன்யாசம் பண்ணுறதோட இன்னொரு உபகாரமும் முதல்ல பண்ணிட்டு இருந்தியே, அதை இங்கேயும் பண்ணலாமே அப்படின்னார் மகான். அந்த உபன்யாசகர் எப்பெல்லாம் உபன்யாசம் பண்ண போகிறாரோ அப்பெல்லாம் சின்ன சின்னதாக சில நோட்டுகளை கையோடு எடுத்துகிட்டு போவார். உபன்யாச நிகழ்ச்சி முடிஞ்சதும் அந்த நோட்டுகளை அங்கே இருக்கிற சிறுவர் சிறுமிகள் கிட்ட கொடுத்து ஸ்ரீராம ஜெயம் எழுத சொல்லுவார். ஆனால் கொஞ்ச நாளாக அவருக்கு ஒரு விரக்தி இருந்தது. ஸ்ரீராம ஜெயம் எழுத சொல்லி நோட்டெல்லாம் கொடுக்குறோம், ஆனால் அவள் எழுதுறாளா இல்லையாங்கிறதே நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஸ்ரீராம ஜெயம் எழுத சொல்கிறதுனால என்ன பிரயோஜனங்கிற மாதிரி கொஞ்சம் விரக்தி அவருக்கு வந்தது. அந்த விஷயத்தை மகா பெரியவாளே சொன்னதுனால அந்த உபன்யாசகருக்கு ரொம்ப ஆச்சரியம். மகானே சொன்ன காரணத்தினால ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதுக்கு வழக்கத்தை விட அதிகமான நோட்டுகளை குழந்தைகளுக்கு கொடுத்தார். குழந்தைகளும் போட்டி போட்டுட்டு வாங்கிண்டா. எல்லாரும் நாளைக்கு இதே நேரத்துக்குள்ள இந்த நோட்டு முழுக்க ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு வந்து என்கிட்ட தரணும் அப்படின்னார் மகான். மறுநாள் எல்லா குழந்தைகளும் ஸ்ரீராம ஜெயம் எழுதி முடித்த நோட்டுகளோட வந்துட்டா. அன்னைக்கும் உபன்யாசம் உண்டுங்கிறதுனால உபன்யாசகரும் வந்திருந்தார். குழந்தைகள் வரிசையாக நின்று ஒவ்வொருத்தரா ஸ்ரீராம ஜெயம் நோட்டை பெரியவா கிட்ட சமர்ப்பிக்க கல்கண்டு பிரசாதமும் வெள்ளிக்காசும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணின பெரியவா குறிப்பாக ஒரு பையன் வந்து நோட்டை கொடுத்ததும் அவனை ரொம்ப ஆதூரத்தோடு பார்த்தார். நோட்டு முழுக்க ஸ்ரீராம ஜெயம் எழுதியிருக்கியே, எங்க ஸ்ரீராம ஜெயம்னு உரக்க சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல அங்கே திடீர்னு நிசப்தமாயிடுத்து. நோட்டை கொடுத்த சிறுவன் மிரள மிரள முழிச்சான். ஒன்னத்தான் சொல்கிறேன், ஸ்ரீராம ஜெயம் சொல்லு மறுபடியும் சொன்னார் மகான். பெரியவா, அவனால் பேச முடியாது. கூட்டத்தில் இருந்த இன்னொரு சிறுவன் சொல்ல அங்கே திடீர்னு ஒரு சலசலப்பு எழுந்தது. சட்டுன்னு கையை சொடுக்கின மகான், கொஞ்சம் எல்லாரும் அமைதியாக இருங்கோ, அந்த பையன் ஸ்ரீராம ஜெயம் சொல்லட்டும் கொஞ்சம் அழுத்தமாகவே பெரியவா சொல்ல அங்கே பேரமைதி நிலவின அந்த நிலையில தான் அந்த அதிசயம் நடந்தது.
எந்த பையன் பிறவிலேயே பேச முடியாதவனா இருந்தானோ அவன் மகா பெரியவா முன்னாடி மெதுவா திக்கி திணறி ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு மூணு தடவை தடுமாறி சொல்லிட்டு அதுக்கப்புறம் மளமளன்னு ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு உரக்க சொல்ல ஆரம்பித்தான். ஆமாம், அவனுக்கு பேச்சு வந்துடுத்து. அங்கே இருந்த எல்லாரும் அதிசயிச்சு போய் நிற்க பெரியவாளோட அனுகிரகத்தை நினச்சி ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரன்னு குரல் எழுப்ப மெதுவாக கையை உயர்த்திய மகான் கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு இருந்த உபன்யாசகரை கூப்பிட்டார். நான் எதுவும் பண்ணலை, எல்லாம் இவரால் வந்தது. இவர் ஸ்ரீராம ஜெயம் எழுத சொல்லி நோட்டு கொடுத்தார் இல்லையா, ஸ்ரீராம ஜெயம் எழுதின புண்ணியம் இவனுக்கு வாக்கு வந்திருக்கு, அதனால் இந்த பெருமை இவருக்கு தான் அப்படின்னு உபன்யாசகரை சுட்டி காட்டி மகா பெரியவர் சொன்னார். உபன்யாசகர் அப்படியே நெக்குருகி நெகிழ்ந்து போயிட்டார். ஸ்ரீராம ஜெயம் எழுத சொல்கிறோமே, அதனால என்ன பயன்னு உபன்யாசகர் நினைச்சது மகானுக்கு எப்படி தெரிஞ்சது? பேசாம இருந்த சிறுவன் பேசினது எப்படி? எல்லாமே அந்த மகானுக்கு மட்டுமே தெரிந்த தெய்வ ரகசியம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.